அதாவது Thanusu ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்கரகதி அடைகிறதுனால முயற்சிகளில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் அபரிமிதமான முயற்சி எடுப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது ஸ்பீட் பிரேக்கர் எப்போவுமே வர்றது நம்மளுடைய வேகத்தை குறைத்து நம்மளை சேஃப் பண்ணுறதுக்கு தான். அதனால் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தில் பொறுமையாக செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். சரி, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு அவமானங்கள், தேவையற்ற விஷயங்கள் சந்திக்க வேண்டி நேரிடலாம். சரி, குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். ஆனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்காது. மேல் படிப்புக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் ஒரு யூனிவர்சிட்டி எடுத்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் போட வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேனால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்கு உண்டான மூலதனங்கள் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் ஏற்று செய்யக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் வரும்.